வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி Vijay dairy ஃபார்மில் பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர், அப்புறம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில் மற்றும் மார்த்தாண்டம் மக்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஆஃபராக வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா ஹைப்ரிடில் சூப்பர் சூப்பரான கண்டுக கொண்டு வருவோம். அது வந்து எந்த காலத்தை பொறுத்துன்னா மழை காலங்களை பொறுத்து. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா மழை காலங்களில் நல்லா புல் எல்லாமே நல்லா தளிர் வரும். அந்த மாதிரி நேரங்களில் வந்து கன்றுக்குட்டியை வந்து சூப்பரான குவாலிட்டியில் நீங்கள் வாங்கி போடும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான மிகச்சிறந்த மாடுகளை வந்து நீங்கள் உருவாக்கிடலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய வேலைலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப விலை கூடின மாடுகளை வாங்க முடியாது. அதனால் இந்த மாதிரி கண்டுகளை செலக்ட் பண்ணி எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான குவாலிட்டியான மாடுகள் அமைஞ்சிக்கிடும் உங்களுக்கு. நம்ம பண்ணையில் கிட்டத்தட்ட 15 கன்றுகளுக்கு மேலே, அதுவும் கொம்பு இல்லாத மோட்டியில் சூப்பர் சூப்பரான கன்றுகள் உங்கள்கிட்ட அமைஞ்சிருக்கு. இதை மாதிரி கன்றுகள் உங்களுக்கு வேணுங்கக்கூடிய பட்சத்தில் டிஸ்பிளேயில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு பெரும்பாலும் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கிடலாம். இந்த பண்ணை வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கம் நம்ம பண்ணை அமைஞ்சிருக்கு. நம்ம பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்று வந்து வள்ளியூருக்கு விற்பனையாக இருந்தது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மோட்டியில் கொம்பில்லாத கன்று வந்து ஒன்று பார்த்திங்கன்னா வள்ளியூருக்கு விற்பனையாக இருக்குது. அதோட வீடியோ வந்து நாளைக்கு வந்து உங்களுக்கு நான் வீடியோவை ஆன்லைனில் அப்டேட் பண்ணுறேன். கிட்டத்தட்ட உங்களுக்கு வெள்ளை நேரத்தில் கன்று வேணும்னாலும் சரி தான், கருப்பு நேரத்தில் கன்று வேணும்னாலும் சரி தான், கருப்பு மறையில் கன்று வேணும்னாலும் சரி தான், சூப்பர் சூப்பரான கன்றுகள் நீங்கள் எப்படி எதிர்பார்க்கீங்களோ அதை விட டாப் குவாலிட்டியில் கன்றுகள் இருக்குது. நம்மளோட யூடியூப் சேனலுக்கும் சரி, ஃபேஸ்புக்குக்கும் சரி, இன்ஸ்டாகிராமுக்கும் எல்லோரும் ஆதரவு கொடுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. அதனால் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நானும் சூப்பர் சூப்பரான குவாலிட்டியில் தான் பொருளை கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அது மூலம் நிறைய வரவேற்புகள் வந்துக்கிட்டு இருக்குது. ஒரே கஸ்டமர் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட 5லேருந்து 10 மாடு வரைக்கும் தாராளமாக வாங்குறாங்க. அதுதான் நமக்கு ரொம்ப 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 சந்தோஷம். கிட்டத்தட்ட நம்மளோட ப்ரீடை பாருங்கள், கழுத்தோட நீளத்திலிருந்து, காலோட உயரத்துலேருந்து, மாடோட முகாம்சத்துலேருந்து, காம்புலேருந்து எல்லாமே அவ்வளோ தெளிவாக இருக்கும். அந்த மாதிரி தெளிவான ப்ரீடு கொடுக்க போய் தான் கிட்டத்தட்ட எல்லாருமே நம்மளை நம்பி வாங்கிட்டு போகிறாங்க. உங்களுக்கு நாளைக்கு புதிய அப்டேட்டோட கண்டிப்பாக உங்களை சந்திக்கிறேன். சரியா?